எஸ்ஐஆரின் தேவை என்ன? evm வச்சு தான் பாஜக இத்தனை இடங்களை பிடிச்சதா அப்படிங்கிறத பற்றி தான் வாங்க பார்க்கலாம். எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதோட அவசர அவசரமான தேவை இப்போ என்ன இருக்குது? அதுவும் தேர்தல் சமயத்தில் கேட்டால் போலி வாக்காளர்களை எல்லாத்தையும் நாங்கள் இது மூலமாக கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ பாராளுமன்ற தேர்தலில் போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கலையா போன? இல்லை evm மிஷினே பாதுகாப்பானது தானே அப்படிங்கும்போது போலி வாக்காளர்களை ஓட்டை நம்ம எப்படி evm மிஷினில் போட முடியும்? கள்ள ஓட்டை எப்படி போட முடியும்? போட முடியாது இல்லையா இவங்களுடைய கருத்துப்படி. அது என்னன்னு அவங்க கிட்ட தான் கேட்கணும். சரி, evm மிஷினுக்கு வரும். எலன் மஸ்கே சொல்கிறாரு evm மிஷினை ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஜப்பான் நாட்டில் தான் அதை கண்டுபிடிச்சோன்னு சொல்கிறாங்க. ஜப்பான், ரஷ்யா, அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் எதுவுமே அதை evm மிஷினை பயன்படுத்தி ஓட்டு போகிறது கிடையாது. Ponraj அவர்கள் மற்றும் கேரளாவை சேர்ந்த ஒரு electronics communication engineer AK Nair, George நினைக்கிறேன், சார்ஜ் தான், அவரும் நிரூபிச்சே காட்டியிருக்காங்க எப்படி evm எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை மேனிப்புலேட் பண்ணலாம், பண்ண முடியும் அப்படின்ட்டு அவங்க அதை ஆதாரத்தோட நிரூபிச்சே காமிச்சிருக்காங்க.
இருக்குங்களா? 2, 4, 6. ஓகே, ஈவன் நம்பர்ஸுக்கு போட் பண்ணிச்சாலே அந்த பார்ட்டிக்கு தானே போயிடும்.
இல்ல, ஒற்றைப்படை எண்ணுக்கு போட்டா 1, 3, 5, 7 அப்படின்ற வரிசையில போட்டா அது எல்லாம் வந்து பிஜேபிக்கு போகும். ஒற்றைப்படை எலெக்ஷன் கமிஷனே வாங்கிய 17,30,000 விவிபேட் மிஷின்ல 3.75 லட்சம் விவிபேட் மிஷின் டிஃபெக்டிவ்னு சொல்லியிருக்கான்.
அதுக்கப்புறம் ஹைதராபாத்தை சேர்ந்த ஹரிபிரசாத் அப்படிங்கிற ஒரு மின்னணு பொறியாளர், அவர் இதை evm மிஷினை வச்சு ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காரு. அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா, evm மிஷினை முறைகேடாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கேஸ் போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரியல. இந்த evm மிஷின் முதல்ல கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். அப்போ வன்மையாக கண்டிச்சது பாஜக. இப்போ அதையே தலையை தூக்கி வச்சுட்டு கொண்டாடுது. கார்த்தி சிதம்பரத்திலேருந்து எல்லா அரசியல்வாதியும் evm மிஷின் பாதுகாப்புது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உடனே நம்ம அறிவாளிங்க கேட்பாங்க, evm மிஷின் வச்சு தான் பாஜக இவ்வளோ இடங்களை ஜெயிச்சதுன்னு சொல்றீங்களே, அப்போ தமிழ்நாட்டில் என்னாச்சு, கேரளாவில் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க.